பனை விதை நட்டு பனைமரம் வளர்த்தி பல தலைமுறைக்கு பல, அதாவது தெளுவு நொங்கு இது மாதிரி பண்ணால் அப்பாறை சொல்லிக்கிறாருங்க. இதை பண்ணுறது வந்து இப்போ ரொம்ப அன்னதானத்துக்கு நிகரானதாக சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து 2-3 வருஷம் மரமுங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா 5 ஓலையை வெட்டி விடுவோம், அரைக்கி விடுவோம்.
சைடில் வெட்டி விட்டு அரைக்கி விட்றதுங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இந்த வர மட்டும் இல்லாத நல்லா இருக்குது.
சரி. ஆ, மரம் செழிப்பாக இருக்குங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதில் பச்சை ஓலை வெட்டினீங்கன்னா இதையே அவனியாக யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. வணக்கம்ங்க.
அவனின்னா பார்த்தீங்கன்னா
தென்னந்தோப்பு தான் வளர்த்துவாங்க. தென்னந்தோப்புக்குள்ள ஒரு 10 பனைமரம் இருந்தது. என்ன சங்கதின்னு போய் கேட்டாக்கா அண்ணன் வந்து என்ன சொல்கிறாரு, பனைமரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், பனைமரம் தான் தலைமுறை தாண்டி மக்களுக்கு பயன்பெறும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாமளே சொல்லிட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட ஒரு சின்ன பேட்டிங்க. பனைமரம் தானே சாதாரணமாக ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. மிகப்பெரிய ஒரு உணவு செயின் இந்த பனைங்க. எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கணுங்க. என்ன காரணம்னா பனை வந்து என்னென்ன உணவாக வருது, எப்படி பாதுகாக்கணும், அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிற முழு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க பார்ப்போம்.
வணக்கங்க. இப்போ நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா பனைமரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது தாத்தா காலத்தில் இது மாதிரி பூரா பனை ஏரிங்க.
இந்த ஏரி ஊரா?
ஆமாம், ஏரி பூரா பனைமரமாக இருந்தது.
சரிங்க.
இதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஆண் மரம் பொன் மரம் ரெண்டு இருக்குதுங்க. ஆண் மரம் பார்த்தீங்கன்னா தெளுவுக்கு மட்டும்தான் ஆகுது, தெளுவு கருப்பட்டி இதுக்கு மட்டும்தான் ஆகுது. பெண் மரம் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு சீம்பு பனங்கிழங்கு தெளுவு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நான் சின்ன பையனாக இருக்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவ்வளோ ஒரு மரம் இருந்ததை காலத்தால் அழிஞ்சிருச்சுங்க. இந்த தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா பனை மரம்னே என்னன்னே தெரியாத போயிடுச்சு. இப்போ கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா பனை விதையை வந்து புறம்போக்கு கவர்மெண்ட் இடத்துல வந்து நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ரைவேட்லேயுமே நட சொல்லி விதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன், தானாக இயற்கையாக முளைச்ச பனை மரத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லி தென்னந்தோப்புக்குள்ளேயே ஒரு ஏரியில் இருக்கிற மரத்தை விட்டு வச்சு வளர்த்துறேன்.
தென்னந்தோப்புக்குள்ளேயே வளர்த்துறீங்க.
வளர்த்துனால தென்னை மரத்தை வந்து 4 வருஷத்தில் காய் கொண்டு வந்துடலாம். ஆனால் பனைமரம் அப்படி கிடையாதுங்க. ஒரு தலைமுறையே ஒரு 20 வருஷம் ஆயிரும். ஒரு பனைமரம் வர்றதுக்கு 20 வருஷம் ஆயிரும். நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் பனைமரத்தை உருவாக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஆகியில ஒரு தலைமுறையே போயிடும். இதுக்கு அடுத்த தலைமுறைக்கு பனைமரத்தை கொண்டு வரக்கு நான் இப்போ விட்டு வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ பனை ஓலையில் பார்த்தீங்கன்னா விசிறி செய்யலாங்க. நீங்கள் வந்து இயற்கையாக பிளாஸ்டிக்கில் எத்தனையோ விசிறி இருக்குது. ஆனால் திருப்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காலத்துக்கு போயிட்டாங்க எல்லாருமே பனை ஓலை விசிறியை விரும்புகிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையில் வந்து வீடு அந்த காலத்தில் தாத்தா காலத்தில் கட்டியிருப்பாங்க. ஓலை ஃபஸ்ட்டு பனை ஓலை, ரெண்டாவது தென்னை ஓலையில் கீத்து பண்ணி பண்ணாங்க. பனை ஓலை வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா குளு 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 குளுன்னு இருக்குங்க. அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்க.
ஜம்முன்னு இருக்குங்க.
அது பார்த்தீங்கன்னா இது வந்து 2-3 வருஷம் மரமுங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா 5 ஓலையை வெட்டி விடுவோம், அரைக்கி விடுவோம்.
சைடில் வெட்டி விட்டு அரைக்கி விட்றதுங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இந்த வர மட்டும் இல்லாத நல்லா இருக்குது.
சரி. ஆ, மரம் செழிப்பாக இருக்குங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதில் பச்சை ஓலை வெட்டினீங்கன்னா இதையே அவனியாக யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க.
அவனின்னா பார்த்தீங்கன்னா அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அந்த திருவுக்கொடியை யூஸ் பண்ணுறதும் இந்த அவனி தானுங்க.
இல்லை, சாப்பாட்டை இறக்கி வைக்கிற மாதிரி திருவுக்குடி
இறக்கி வைக்கிற இந்த அவனி தானுங்க. கூடைக்கு இதை தான் யூஸ் பண்ணாங்க, கூடை பண்ணுறது யூஸ் பண்ணாங்க.
இதுலேயே கூட பண்ணுறதுங்க.
அதனால் இது வந்து பல ஒரு நன்மையான பொருளை நிறையா கொடுக்குது. இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் வந்து சேமித்து வைக்கணுங்கிறது என்னோடய ஆசைங்க. நீங்களும் இதை பின்பற்றுங்க. 1.5 ஏக்கர் தோப்பில் ஒரு 10 கன்று தானாக முளைச்சிது. அதை வந்து நான் வந்து பாதுகாத்துட்டு வரேன். அது இல்லாத நான் வந்து ஓரம் பாறை விவசாயத்துக்கு இடைஞ்சல் இல்லாத இடத்துல, விவசாயமும் ரொம்ப இடைஞ்சல் கிடையாது. இதனால நம்மளுக்கு தண்ணியும் விட வேண்டியதில்லை, தண்ணியே கிடையாது.
தண்ணியே இல்லைங்க.
பனை விதையை அங்கங்கே ஓரம் பாறை நட்டு வச்சுக்கிட்டு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எதுக்கு உரம் போடவோ இல்லை தண்ணி கட்டவோ ஒரு பராமரிப்போ எதுவுமே கிடையாது. அடுத்த தலைமுறைக்கு ஒரு அடையாளத்தை காட்டுறீங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இது அடுத்த தலைமுறைக்கு இது இப்படி ஒரு மரம் இருந்துதா இல்லையான்னு தெரியாத போயிடும்.
ம்
அதனால் பனை விதையை கண்டிங்கன்னா ஓரம் பாறை இருந்தால் விட்டு வைங்க, விவசாயத்துக்கு இடைஞ்சல் இல்லாத இடத்துக்கு நட்டு வைங்க.
ம்
இது வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு மரமாக அமையுங்கிறது என்னோடய ஆசைங்க. இப்போ இந்த பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பனை விதை நட்டு பனைமரம் வளர்த்தி பல தலைமுறைக்கு பல, அதாவது தெளுவு நொங்கு இது மாதிரி பண்ணால் அப்பாறையை சொல்லிக்கிறாருங்க. இதை பண்ணுறது வந்து இப்போ ரொம்ப அன்னதானத்துக்கு நிகரானதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சி வந்துடுச்சு. எனக்கு தெரிய ஒரு 3 வறட்சி வந்தது. அதில் ஒரு வறட்சி கடுமையான வறட்சி. அந்த வறட்சியில் எல்லாமே காஞ்சி போச்சு. மாடு அப்போ மாடு அதிகம். அப்போ வந்து பனோலை வெட்டி போட்டு மாட்டை காப்பாற்று எனக்கு நல்லா தெரியுங்க. அப்பாறைய காலத்தில் தான் அது நடந்தது. ஆனால் எனக்கே நல்லா தெரியும்.
ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வறட்சி வந்ததுங்க.
முன்னாடி
பனோலை வெட்டி மாட்டை காப்பாற்றுறது இந்த மரத்தை நானே பார்த்துக்கிறேன்.
நீங்களே பார்த்துருக்குறீங்க.
அதனால் இந்த பனை மரத்தை வச்சுக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அன்னதானத்துக்கு சமமானது எங்கள் அப்பாறை சொல்லிக்கிறாருங்க. நன்றி, வணக்கங்க.
அருமையான பனைக்கான விழிப்புணர்வு வீடியோங்க. பார்த்ததையுமே நாமளும் 2 மரமாவது பனை மரத்தை வந்து நட்டுட்டு போவோம்னு, அதாவது பனை விதை ஊனிட்டு போவோம்னு நினச்சிருப்பீங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலை பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விழிப்புணர்வு வீடியோவை 4 பேர்த்துக்கு அனுப்பிச்சு வைங்க. 4 பேர் 2 2 விதை ஊன்னா கூட 8 விதையாச்சுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.